சரியா இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு நாள் ஹோல்டர்ஸ்ல இருந்த மக்கள் ஒவ்வொருத்தரா மயங்கி விழ ஆரம்பிச்சாங்க. இத பார்த்த கிராமத்து இளைஞன் விக்டர் மயங்கி விழுந்தவங்கள வைத்தியர்கிட்ட தூக்கிட்டு போனான். அவங்கள பரிசோதிச்சு பார்த்த வைத்தியர், இது நான் இதுவரைக்கும் பார்க்காத புதுவித நோயா இருக்கு, இத சரி பண்ண முடியுமான்னு தெரியல, ஆனா எரிமலையில கிடைக்கிற அரிய வகை மூலிகை இருந்தா முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டாரு. விக்டரும் எரிமலைக்கு போய் அந்த மூலிகையை தேட ஆரம்பிச்சான். ரொம்ப நேரமா தேடினவன் எதிர்பாராத விதமா கால் தவறி அங்க இருந்த ஒரு குகையோட குளத்துல விழுந்துட்டான். சுதாரிச்சு மேல எழுந்துரு வந்த அவன் சுத்தி பார்த்தப்ப அவன் கண்ணுல ஏதோ பளிச்சுன்னு பட்டுச்சு. அதை எடுத்து அவனுக்கு திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சு. சுத்தி பார்த்த அவன் கண்ணுக்கு யாருமே தெரியல. தம்பி தண்ணில பாருன்னு சொன்ன உடனே அங்க ஒரு ஆமை பேசிக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட விக்டருக்கு அந்த ஆமை அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் தெளிவா சொல்லுச்சு. நீ கையில வச்சிருக்கிறது என்னோட மந்திர மாலை. சூனியக்காரி இங்கிருந்து போறப்போ என்னோட மந்திர மாலையை விட்டுட்டு மந்திர தொடப்பத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு போயிட்டா. அதை நீ தொட்டதாலதான் நான் பேசுறத உன்னால கேட்க முடியுது. அது சரி, நீ யாரு, நீ எதுக்காக இங்க வந்தன்னு கேட்டதுக்கு விக்டரும் நடந்த விஷயத்த சொன்னான்.